Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு ஒரு சாமியார் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு கோவிலில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போது அங்கே ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஒரு நல்ல வயசு ஒரு சின்ன வயசான ஒரு சாமியார் தான். ஸோ அவங்க தான் அதை வந்து கூட்டிக்கிட்டு போனாங்க அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த பக்கமாக போனாங்க அப்படின்னு எல்லா பக்கமும் தேடுறாங்க. பட் எந்த பக்கத்துலேயும் கிடைக்கல. அந்த சாமியார் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ரியா தான். ரியா தான் சாமியார் கெட்ட போட்டு தீபாவை ஏமாற்றி ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டாங்க. இப்போ ரூமில் அடைச்சி வச்சுக்கிட்டு கார்த்திகை கால் பண்ணிவிட்டு, என்ன கார்த்தி, உன் பொண்டாட்டியை எல்லா இடத்துலையும் தேடுவ போல், நீ எங்கே தேடினாலும் உன் பொண்டாட்டி கிடைக்க மாட்டா. ஏன்னா அவள் இப்போ என் கஸ்டடியில், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் செத்துட்டான்ற நியூஸ் உனக்கு வரப்போகுது, அதுக்கு நீ ரெடியாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே கார்த்திக் பயங்கரமாக கத்துறாரு. உன்னை சும்மா விட மாட்டேன் ரியா, தீபாவை விட்டுரு, இல்லைனா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்தி, உன் அம்மாவையே உன் கண்ணு முன்னாடியே சுட்டேன், அப்போவே உன்னால் என்னை எதுவும் செய்ய முடியல, இப்போ தீபா எங்கே இருக்கானே தெரியலை, ஆனால் நீ என்ன உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நக்கலாக திமிரா வந்து பார்த்திங்கன்னா ரியாவை கார்த்திகிட்ட சம் சவால் விடுறாங்க. கார்த்திக் என்ன சொல்கிறான்னா, ஏய் ரியா, நீ எங்கே இருந்தாலும் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல உன் பொண்டாட்டி தீபா எங்கே இருக்கான்னு உன்னால் முடிஞ்சால் கண்டுபிடி, நீ கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட உயிர் அவளை விட்டு போய்கிட்டு இருக்கு, உன் அம்மாவா உன் பொண்டாட்டியா யாரை காப்பாற்ற போகிற கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிராவும் நக்கலாவும் கேட்டுட்ருக்காங்க. கார்த்திக் உடனே ஃபோனை வச்சுட்டு எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் இந்த ரியாவை படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு என் பொண்டாட்டி கிடச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அண்ட் போலீஸும் ஒரு பக்கம் பயங்கரமாக தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கூட வேலை பார்க்குறவங்க அருண், ஆனந்த்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் எல்லாருமே வந்துட்டு தொடர்ந்து தேடிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்கங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி, இந்த ரியா அங்கே தானே இருக்கா, தீபாவை கான் பண் காணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ட் நம்ம ரியாவோடைய வீட்டில் எப்படியாச்சும் நம்ம ஐஸ்வர்யா வீட்டில் தான் ரியா ஒரு வேளை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு ஐஸ்வர்யாவுடைய அம்மா வீட்டுக்கு நம்ம ரம்யா வந்து தேடி வராங்க. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம ரியாவை எதிர்பாராத விதமாக பார்த்துட்றாங்க. ரியா பக்கத்தில் இருந்த கம்பி எடுத்து ரம்யா தலையில் அடித்து ஒரே அடியாக ரம்யாவை போட்டு தள்ளிடுறாங்க. ரம்யா இப்போ மயக்கத்தில் இருக்காங்க. ரம்யா வெளியே போனால் நம்ம இங்கே இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவையும் ஒரு ரூமில் வச்சு கட்டி வச்சிட்றாங்க நம்ம ரியா. செம இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.